உடன்பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளங்கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவர் என எண்ணுங்கள். ரோமையர் 12:10.
இறைவாக்கு உரைக்கும் கொடை ஒழிந்து போம், பரவச பேச்சு பேசும் கொடை ஓய்ந்து போம், அறிவும் அழிந்து போம், ஆனால் அன்பு ஒருபோதும் அழியாது. 1 கொரிந்தியர் 13:8. எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழலிலும் நன்றி கூறுங்கள். தூய ஆவி உமக்காக தூய ஆவி தந்தையாம் கடவுளோடு வெளிப்பட்ட திருவுளம் இதுவே. 1 தெசலோனிக்கேயர் 16:6-1.
அவர் கீழே விழ, சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று தம்மோடு பேசும் குரலொன்றை கேட்டார். அதற்கு அவர், நீ துன்புறுத்தும் இயேசு நானே என்று சொன்னார். நீதிமொழிகள் 5:4.
இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருக்கிற நீங்கள் யாவருமே ஒன்றாய் இருக்கிறீர்கள். கலாத்தியர் 2:28. கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலை உங்களிலும் இருக்கட்டும். கலாத்தியர் 3:5. பிலிப்பியர்.
சொல்லி முடித்த பின்பு உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வலுவற்றவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர வலுவற்றவர்களுக்கு வலுவற்றவனானேன். எப்படியாவது ஒரு சிலரை மீட்கும்படி நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன். 1 கொரிந்தியர் 9:22.
இறைவாக்கு உரைக்கும் கொடையும் ஒழிந்து போகும், பரவச பேச்சு பேசும் கொடையும் ஓய்ந்து போகும், அறிவும் அழிந்து போகும். ஆனால் உன் அன்பு ஒருபோதும் அழியாது. 1 கொரிந்தியர் 13:8.
வல்லல் இயேசு வார்த்தை நம்மில் வந்து கதவை தட்டுதே, வானக தந்தை ஆவியார் அன்பு வளமாய் உள்ளம் கொட்டுதே. வல்லல் இயேசு வார்த்தை நம்மில் வந்து கதவை தட்டுதே.